மக்களவைத் தேர்தலின் 7ஆம் கட்ட மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவானது தொடங்கி இருக்கிறது. இறுதிக்கட்டத்தில் 57 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவானது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் உட்பட 904 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். மக்களவை தேர்தலுக்கான 7ஆம் கட்ட மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கியுள்ள வாக்குப்பதிவானது மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 13, மேற்கு வங்கத்தில் உள்ள 9 தொகுதிகள், பீகாரில் உள்ள 8 தொகுதிகள் மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தில் 4 தொகுதிகள் என கிட்டத்தட்ட 57 தொகுதிகளுக்கு இன்று இறுதிக்கட்ட வாக்குப்பதிவானது நடைபெற உள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்தி, 7வது கட்ட வாக்குப்பதிவானது தற்போது தொடங்கி இருக்கிறது. வட மாநிலங்களில் தற்போது வெயிலானது அதிகரித்து காணப்படும் நிலையில் வெயிலிலிருந்து தற்காத்து கொண்டு மக்கள் வாக்களிக்க தேர்தல் ஆணையம் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? மேலும் வாரணாசி தொகுதியானது மிக முக்கிய தொகுதியாக பார்க்கப்படும் நிலையில் அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்ன, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நாடு முழுவதும் மக்களவை தேர்தலுக்கான ஏழாவது கட்டம், அதாவது இறுதி கட்டமான அதுக்கான வாக்குப்பதிவானது இன்று தொடங்கி கரெக்டா 7 மணிக்கு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவு மாலை 6 மணியுடன் நிறைவு பெறவிருக்கிறது. எனவே இந்த அதாவது இந்த ஏழாம் கட்ட பொறுத்தவரைக்கும் உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியில பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார். அதே போல மற்ற முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல மிர்சாபூர்ல இருக்கிற பாஜக கூட்டணி கட்சியின் அப்னா தள மத்திய அமைச்சர் அனுப்பிரியா போட்டியிடுறாங்க. அதே போல மேற்கு வங்க மாநிலத்துடைய முதலமைச்சருடைய மருமகன் வந்து போட்டியிடுறாரு அபிஷேக் பானர்ஜி. அதே போல இமாச்சல பிரதேசத்துடைய இதுல ஹமீர்பூர்ல மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் போட்டியிடுறாங்க. அதே போல மண்டி தொகுதியில் நடிகை கங்கனா ரணாவத்தும் அவரை எதிர்த்து அந்த மாநில அமைச்சர் காங்கிரஸ் சார்பில் வந்து போட்டியிடுறாங்க. மொத்தம் 904 வேட்பாளர்கள் வந்து களத்தில் இருக்காங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏற்கனவே கேட்ட மாதிரி ஏற்கனவே கடுமையான வெயில் வந்து உத்தரப்பிரதேச மாநிலங்களில் கடுமையா நிலவுகிறது. எனவே வெயிலின் தாக்கத்தும் ஒரு படம் இருக்கு. அதே போல தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் தேர்தல் ஆணையம் வந்து பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. குறிப்பாக தேர்தல் நடைபெறக்கூடிய வாக்குப்பதிவு மையங்கள்னு பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல மக்கள் வந்து ஈஸியா வந்து வாக்குச்சாவடி பண்றதுக்கு 1 லட்சத்துக்கு மேல வாக்குச்சாவடிகள் வந்து இந்த 57 தொகுதிகளுக்கும் அமைச்சிருக்காங்க. அதே போல தேர்தல் பணியில வந்து 16 லட்சம் பணி ஈடுபட்டிருக்காங்க. வரக்கூடிய தேர்தல் வாக்குப்பதிவு மையங்கள்ல குடிநீர் வைக்கிறது, அதே போல வெயில்ல வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வெயில் நிக்கிறதுக்கு முன்னாடி பந்தல்கள் அமைக்கிறது, ஓட்டு போட்டுட்டு சப்போஸ் வெளியே ரொம்ப வெயிலா இருந்தா தங்கறதுக்கான ஓய்வு அறை அப்படின்ற பல்வேறு ஏற்பாடுகள்ல செய்யப்பட்டிருக்கு. அதே போல கூடுதல் விஷயமா, அதாவது இந்த வாரணாசி அப்படின்றது பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக போட்டியிடக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறதுனால இந்த ஏற்கனவே இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள் அதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பதற்றமான வாக்குச்சாவடியை கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யப்பட்டிருக்கிறதா அம்மாவட்ட அதிகாரியா இருக்கக்கூடிய ராஜலிங்கம் நம்மிடம் தெரிவித்திருந்தார். இப்படி பல்வேறு முக்கிய விஷயங்கள் ரொம்ப பாதுகாப்பு தேர்தல் ஆணையம் தரப்புல செய்யப்பட்டிருக்கு. வாக்குப்பதிவும் உயர்வா வந்து வாக்குப்பதிவு மக்களிடமிருந்து கொண்டு செல்கின்ற அந்த தேர்தலுக்கு முன்பே வந்து தங்களுடைய விளம்பரங்கள் வந்து எல்லா இடத்துலயும் பஸ், ட்ரெயின் எல்லா இடங்களிலுமே தேர்தல் ஆணையம் வந்து செய்திருந்தாங்க. எனவே 100% வாக்குப்பதிவை மையப்படுத்தி இந்த தேர்தல் ஆனது திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையம் முன்னெடுத்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில இந்த 7ஆம் கட்ட இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுல ஒடிசா மக்களவை தேர்தலும் ஒடிசா மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தலும் நடைபெறுது. ஸோ இந்த 42 சட்டமன்ற தேர்தல் தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவும் இன்னைக்கு நடக்குது. ஸோ இந்த மாலையுடன் நிறைவடைந்தா அதன் பிறகு கருத்து கணிப்பும் முடிவுகளும் வந்து வெளியிடப்படும். அதன் மூலமா ஓரளவுக்கு யூகிக்க முடியும் எப்படி எலெக்ஷனோட இது இருக்கு, யார் வினி இருக்காங்க அப்படின்ற விஷயமும் இன்று மாலை வெளியாக இருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி. மக்களவை தேர்தலின் 7ஆம் கட்ட மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவானது 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. 8 மாநிலங்களில் உள்ள 57 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் உள்ளிட்ட 904 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். காலை 7 மணிக்கு தொடங்கியுள்ள இந்த வாக்குப்பதிவானது மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 13 தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் உள்ள 9 தொகுதிகள், பீகாரில் 8, இமாச்சல பிரதேசத்தில் 4 தொகுதிகள், ஜார்க்கண்டில் 3, ஒடிஷாவில் 6, சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் 1 மற்றும் பஞ்சாபில் 13 ஆகிய மொத்தம் 57 தொகுதிகளுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவானது தற்போது தொடங்கியிருக்கிறது.
இதில் 5.24 கோடி ஆண்களும் 4.82 கோடி பெண்களும் 3574 மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் 10 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் இந்த இறுதிக்கட்ட வாக்குப்பதிவில் தங்களது வாக்கினை செலுத்த உள்ளனர். கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் 11 லட்சம் தேர்தல் அலுவலர்கள் இந்த இறுதிக்கட்ட வாக்குப்பதிவில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மக்களவை தேர்தலுடன் சேர்த்து ஒடிஷாவில் 42 தொகுதிகளுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் தற்போது நடைபெற்று வருகிறது.